அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான பதிவில் நாம் நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் நடத்தி தரக்கூடிய ஒரு சிறப்பான சூறாவினுடைய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு சூறாவை மட்டும் நீங்கள் நிய்யத்து வச்சீங்க அப்படின்னாலே நீங்கள் வச்ச நிய்யத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடியே அல்லாஹ் உங்களோட அத்தனை துஆவையும் கபூலாக்குவான். எனவே பெரிய தேவைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா இந்த சூறாவை நீங்கள் நிய்யத்து வைங்க. இன்னும் இந்த சூறாவிற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. நீங்கள் ஒரு தேவைக்காக ஓதுனீங்க அப்படின்னா பல தேவைகள் உங்களுக்கு கபூலாகும். இன்னும் இந்த சூறாவை ஓதி பலருக்கும் பலன் கிடைச்சிருக்கு. இது யாரையுமே கைவிடாத சூறா அப்படின்னு தான் நான் சொல்வேன். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு பெரிய தேவைகள் இருக்குது. அதாவது நோய்கள் நீங்கணும், இன்னும் கடன் பிரச்சனை தீரணும், இன்னும் திருமணம் நல்ல முறையில் மனதிற்கு பிடிச்ச முறையில் நடக்கணும், இன்னும் செல்வாக்கு உயரணும், இன்னும் நினைச்ச காரியம் நினைச்ச நேரத்தில் நடந்து முடியணும் அப்படின்னு நீங்கள் எந்த காரியத்தை நினைச்சாலும் இந்த சூறா உங்களுக்கு நடத்தி தரும். கண்டிப்பாக இதை நிய்யத்து வைங்க. இருபத்தி ஒரு நாட்கள் நீங்கள் நிய்யத்து வைங்க. ஒவ்வொரு நாளும் இந்த சூறாவை பதினோரு முறை ஓதுங்க. இந்த சூறா எளிதில் ஓதக்கூடிய வகையில் நான் உங்களுக்கு தமிழ்லையும் கொடுக்குறேன் இன்ஷா அல்லாஹ். அந்த சூறா என்ன அப்படின்னா சூரா முஸம்மில். இந்த சூறாவை ஓதி பலருக்கும் பலன் கிடைச்சிருக்கு. இந்த சூறாவை ஓதியும் என்னோட துஆ கபூல் ஆகலை அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோடு ஓதுங்க. இது ஒரு சிறிய சூறா தான், இருபது ஆயத்துக்களை கொண்ட ஒரு சிறிய சூறா தான். இந்த சூறாவை அரபி ஓத தெரியாதவங்களுக்காக நான் தமிழில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் இதனோட லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் போய் அந்த லிங்கை தொட்டு பாருங்கள். இந்த சூறாவை ஒரு தேவைக்காக நம்ம ஓதணும் அப்படின்னா எவ்வளவு தேவைகள் நமக்கு கபூல் ஆகுது அப்படின்னு நீங்களே படித்து பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்னும் எந்தெந்த தேவைக்கு எத்தனை முறை ஓதுறது அப்படிங்கிறது எல்லா விவரங்களுமே அந்த லிங்கில் இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் பெரிய தேவைகளுக்காக நீங்கள் நியத்து வைக்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் நீங்கள் பதினோரு முறை ஓதணும். ஒரே இருப்பில் ஓதுனீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு. அதுவும் இரவு நேரத்தில் ஓதுனீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு. எனவே இன்ஷா அல்லாஹ் இப்படியே தொடர்ந்து நீங்கள் இருபத்தி ஒரு நாட்கள் நீங்கள் செய்யணும். அதாவது பெரிய தேவைகளுக்காக, சிறிய தேவைகளுக்காக எத்தனை முறை ஓதலாம் அப்படின்னு அந்த லிங்கில் நீங்கள் போயிட்டு பாருங்கள். உங்களுக்கு அதனுடைய சிறப்புகள், எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிற முழு விவரங்களும் முழு தகவல்களும் அதில் இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் பெரிய தேவைகளுக்காக இருபத்தி ஒரு நாள் நீங்கள் நியத்து வைங்க. நீங்கள் ஓதி முடிக்கிறதுக்கு முன்னாடியே அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையவே மாற்றி தருவான். நீங்கள் எதை குறித்து கேட்டாலும் அது உங்களுக்கு நடக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த சூறாவை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.